இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இந்திய குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆர்டிக்கல் ரிவைஸ் பண்ணுவோம் இல்லையா? இன்றைக்கி ரெண்டு ஆர்டிக்கல் பார்க்கலாம். சுதந்திர உரிமை ஆர்டிக்கல் 19லேருந்து பார்க்குறோம். பிரிவு 19 பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூட்டுவதற்காக உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை, இது எல்லாமே வந்து பிரிவு 19இல் இருக்குது. பிரிவு 20 குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. ரெண்டு பார்த்தாச்சா? இப்போ லெசனுக்கு போகலாம். குடியரசுத் தலைவரில் 53வது ஆர்டிக்கல் ஒன்று பார்த்தோம். அது என்னென்னா, குடியரசுத் தலைவர் நேராகவோ இல்லை இன்னொரு சார்நிலை அலுவலர் மூலமாகவோ ஒரு நிர்வாக அதிகாரங்களை அரசியலமைப்பின்படி செயல்படுத்துவார்னு சொல்லி பார்த்தோம். அது என்னென்னா ஆர்டிக்கல் 53. இன்னொரு ஆர்டிக்கல் பார்த்தோம், ஆர்டிக்கல் 77. இது என்னென்னா, எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அது எல்லாமே குடியரசுத் தலைவருடைய பெயர்லேயே மேற்கொள்ள வேண்டும். அதுதான் வந்து ஆர்டிக்கல் 77. 53 ஒன்று பார்த்தோம், 77 ஒன்று பார்த்தோம். சரியா? இப்போ சட்டமன்ற அதிகாரங்கள். பொது தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை இவர் உரையாற்றுகிறார், இவர் துவக்கி வைக்கிறார். மேலும் ஒவ்வொரு ஆண்டின் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் இவருடைய உரையுடன் துவங்குகிறது. குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு 2 முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். இதில் வர ஒவ்வொரு வார்த்தையும் இம்பார்ட்டன்ட் தான், அதனால் நம்ம பொறுமையாக படிக்கலாம். பொது தேர்தலுக்கு பின்னர் ஒரு எலெக்ஷன் நடந்ததுக்கப்புறம் நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை இவர் உரையாற்றி துவக்கி வைக்கிறார். ஒவ்வொரு எலெக்ஷன் நடந்ததுக்கப்புறமும் பாராளுமன்றத்தில் இருக்க நாடாளுமன்றத்தில் இருக்க கூட்டத்தொடரை இவர் தான் துவக்கி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் தான் ஃபஸ்ட்டு வந்து உரையாற்றுவார். மேலும் ஒவ்வொரு ஆண்டின் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் இவருடைய உரையுடன் துவங்குகிறது. ஒன்று எலெக்ஷனுக்கு அப்புறம் வர ஃபஸ்ட்டு உரை இவர் தான் இருக்கும். இன்னொன்று வருஷத்தில் வர முதல் கூட்டத்துடைய உரை வந்து இவருடையதாக இருக்கும். ஓகேவா? குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு 2 முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். வருஷத்துக்கு 2 முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். ஓகேவா? இவர் நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும் ஒரு சட்ட மசோதா நிலுவையில் இருந்தாலும் அது குறித்து செய்தி அனுப்பலாம். என்னது, நாடாளுமன்றத்தில் எந்த அவையிலையும் ஒன்று மேலவை இல்லைன்னா பேரவை ரெண்டு இதுலேயுமே ஒரு சட்ட மசோதா நிலுவையில் இருந்துச்சு அப்படின்னா அதை குறித்து செய்தியும் அனுப்பலாம். சரியா? குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பின்னரே அனைத்து மசோதாக்களும் சட்டமாகின்றன. ஒரு பில் வந்து ஆக்டாக மாறணும் அப்படின்னா அது குடியரசுத் தலைவரால் மட்டும்தான் முடியும். ஓகேவா? அவர் சைன் பண்ணாதான் அது ஆக்டாக மாறும். ஆர்டிக்கல்னு படிக்கிறோம் இல்லையா, அது வந்து ஆர்டிக்கலாக மாறும். சரியா? நிதி மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலின்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது. ஓகே, எந்த மசோதாவாக இருந்தாலும் அவர் வந்து எடுத்து அதை பற்றி செய்தியை சொல்லலாம். இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்க, எந்த ஒரு மசோதா இருந்தாலும் குடியரசுத் தலைவர் சைன் பண்ணாதான் அந்த மசோதா வந்து சட்டமாக மாறும். ஆனால் நிதி மசோதா மற்றும் குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் கொடுத்தாதான் நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியும். நாடாளுமன்றம்னா என்ன? மக்களவை. மக்களவையில் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலோட தான் நிதி மசோதாவை மட்டும் அறிமுகமே படுத்த முடியும். சரியா? நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையோ அல்லது ஏதேனும் ஒரு அவையின் கூட்டத்தையோ குடியரசுத் தலைவர் முடிவுக்கு கொண்டு வரலாம். ஏதோ ஒரு ரெண்டு கூட்ட அவைகளில் ரெண்டு அவைகளில் எந்த அவை வேணாலும் இவர் வந்து கலைக்கலாம், முடிவுக்கு கொண்டு வரலாம். சரியா? மக்களவையின் 5 ஆண்டு காலம் முடியும் முன்னரே அதனை கலைக்கும் அதிகாரமும் அவருக்கு உண்டு. ஒரு அவையை அவர் நிறுத்தியும் வைக்கலாம், கலைக்கும் உரிமையும் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. சரியா? கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு மற்றும் சமூக பணி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் 12 நபர்களை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார். மேலும் இரண்டு பாருங்க, மேலும் ஆங்கிலோ இந்தியர் சமூகத்தை சேர்ந்த 2 நபர்களை மக்களவையில் போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை என்று கருதும் பட்சத்தில் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். 1 12 பேரை மாநிலங்களவையில் நிரூபிக்கிறாரு. சரியா? நியமிக்கிறாரு. 2 நபர்களை மக்களவையில் நியமிக்கிறார். சரியா? 1 மாநிலங்களவையில் 12 பேர், மக்களவையில் 2 பேர். சரியா? ஓகே, இது வரைக்கும் என்னென்ன பார்த்துருக்கோம்? கூட்டத்தொடரை அவர் துவக்கிறாரு. ஏர்லி ஒன்ஸ் வர ஃபஸ்ட்டு கூட்டத்தொடரை அவர் வந்து பேசுகிறாரு, ஃபஸ்ட்டு தொடரில் அவர் பேசுகிறாரு. அதே மாதிரி எலெக்ஷனுக்கு அப்புறம் வர ஃபஸ்ட்டில் அவர் தான் ஃபஸ்ட்டு உரையாற்றுவார். அவ்வளோதான், உரை ஃபஸ்ட்டு. அடுத்தது நாடாளுமன்றத்தில் எந்த ஒரு அவையிலையும் சட்ட மசோதாவை அவர் அந்த செய்தியை அனுப்பி சட்ட மசோதாவை மசோதாவிலேருந்து சட்டமாக மாற்றலாம். சரியா? அடுத்து அவர் சைன் பண்ணால் மட்டும்தான் ஒரு பில் வந்து ஆக்டாக மாறும். சரியா? அடுத்தது எந்த ஒரு அவையோ ரெண்டு அவையில் எந்த அவையாக வேணாலும் அவர் வந்து நிறுத்தி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை கலைக்கிற அதிகாரமும் அவருக்கு இருக்குது. மக்களவையில் 2 பேரும் மாநிலங்களவையில் 12 பேர்த்தையும் இவர் நியமிக்கிறார். இதுதான் இவருடைய சட்டமன்ற அதிகாரம். அடுத்து நிதி அதிகாரம். சரியா? நடுவண் அரசு ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை குடியரசுத் தலைவரின் அனுமதி பெற்ற பின்னரே நடுவண் நிதி அமைச்சர் மக்களவையில் சமர்ப்பிக்கிறார். நிதி அமைச்சர் தான் மக்களவையில் நிதி மசோதாவை சமர்ப்பிப்பார். சரியா? அது யார் சைன் பண்ணணும்? ஃபஸ்ட்டு யார்கிட்ட முன் அனுமதி வாங்கணும்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் முன் அனுமதி வாங்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய அவசர கால நிதியினை குடியரசுத் தலைவரிடம் அளித்துள்ளது. அவசர கால நிதி யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்கும். அடுத்து அவரின் பரிந்துரையின்றி எந்த ஒரு மானிய கோரிக்கையும் கொண்டு வர முடியாது. ஃபஸ்ட்டு என்னது, அவங்களோட முன் அனுமதி பெற்று தான் நிதி அமைச்சர் வந்து நிதி மசோதாவை படிப்பார். அடுத்து அவசர கால நிதி அவங்க கையில் தான் இருக்கும். யார் கையில்? குடியரசுத் தலைவர் கையில். ஃபஸ்ட் என்னது, நிதி அமைச்சர். ஃபஸ்ட்டு நிதி அமைச்சர். சரியா? அடுத்து அவசர கால நிதி. அதுக்கடுத்து மானிய கோரிக்கையும் இவர்கிட்ட இருந்து தான் வரும். சரியா? இவரின் அவசர நிதியிலிருந்து இந்தியாவின் அவசர நிதியிலிருந்து அரசின் எதிர்பாராத செலவினங்களை மேற்கொள்ளும் அதிகாரம் அவருக்கு மட்டுமே உண்டு. இந்தியாவுடைய அவசர நிதியிலிருந்து அரசுக்கு ஏதாவது எதிர்பாராத செலவு வந்துச்சுன்னா அந்த நிதியை எடுக்கிறதுக்கு யாருக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது? குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு நிதிக்குழுவினை அமைக்கிறார். சரியா? இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த ஆரோ மார்க் என்னது? குடியரசுத் தலைவர் அனுமதி பெற்ற பின்னர் தான் நடுவண் நிதியமைச்சர் வந்து நிதி மசோதாவை மக்களவையில் சமர்ப்பிப்பார். ரெண்டாவது, அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா அவசர கால நிதியை குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுத்துருக்கு. அடுத்து அவசர நிதியிலிருந்து அரசுக்கு எதிர்பாராத செலவு வந்துச்சுன்னா அதை எடுக்கிற அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் நிதிக்குழுவை அமைக்கிறாரு. யார்? குடியரசுத் தலைவர். இதுதான் அவருடைய நிதி அதிகாரம். அடுத்து நீதி அதிகாரம். இது வரைக்கும் என்னென்ன பார்த்துருக்கோம்? நிர்வாகம். நிர்வாகத்தில் அவர் எதை எதை அப்பாயிண்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இன்னொன்று ஆர்டிக்கல் 77 அவர் பெயரில் தான் எல்லாமே நடக்குதுன்னு பார்த்துருக்கோம். சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை பற்றி பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் மக்களவை மாநிலங்களவையில் 12 பேரை 2 பேரை நியமிக்கிறார், அதை பார்த்துருக்கோம். நிதியில் நிதி அமைச்சர் நிதி மசோதாவை படிக்கிறது. அடுத்து 5 ஆண்டுக்கு ஒரு தடவை நிதிக்குழு இவர் தான் அமைப்பார். ப்ளஸ் வந்து அவசர கால நிதியை குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்கும். அடுத்து நீதி.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 72வது சட்டப்பிரிவு நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும், ஒத்தி வைக்கவும், தண்டனையிலிருந்து விடுவிக்கவும், மன்னிப்பு வழங்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கியுள்ளது. ஆர்டிக்கிள் 72. சரியா? ஆர்டிக்கல் 72 என்னது? குடியரசுத் தலைவருக்கு மன்னிக்கும் அதிகாரத்தை கொடுத்துருக்கு. இது வரைக்கும் 3 ஆர்டிக்கல் பார்த்துருக்கோம். ஒன்று 53, 53, இன்னொன்று 77, இப்போ 72. சரியா? இராணுவ அதிகாரங்கள். நடுவண் அரசின் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை சட்டப்பிரிவு 53(2) குடியரசுத் தலைவருக்கு வழங்கியுள்ளது. அவர் சட்டத்தின்படி இராணுவத்தை வழிநடத்துகிறார். ஏன் வழிநடத்துகிறார்? இது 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 என்ன, இது முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. என்னது? முப்படைகளின் தளபதி யார்? குடியரசுத் தலைவர். அதனால் அப்படி பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? இராணுவ அதிகாரம் எல்லாமே யார்கிட்ட இருக்குது? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது. எந்த அதிகாரத்தின் பேரில் அவர் எடுப்பார் அப்படின்னா ஆர்டிக்கல் 53(2) பிரிவுப்படி அவருக்கு அந்த உரிமை இருக்குது. சரியா? 53 என்னன்னா, இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. 53 என்னன்னா குடியரசுத் தலைவர் நேராகவோ இல்லை இன்னொருத்தர் மூலியமாகவோ இன்னொரு அலுவலர் மூலியமாகவோ நடுவண் அரசை நிர்வாகம் பண்ணலாம். ஓகேவா? 53ல் 2 என்ன சொல்லுதுன்னா, அவர் தான் இராணுவ அதிகாரம் அவர் கீழே இருக்குது அப்படின்னு சொல்லுது. சரியா? ராஜதந்திர அதிகாரங்கள். வெளிநாடுகளுக்கான இந்திய தூதர்களை குடியரசுத் தலைவர் நியமிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் இந்தியாவுக்கான வெளிநாட்டு தூதர்களையும் வரவேற்கிறார். சரி, இங்கிருந்து தூதர்களை நியமிக்கிறது மட்டும் இல்லாமல், நியமிக்கிறதும் இவர் தான், நியமிக்கிறது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கான அனைத்து உடன்படிக்கை வெளிநாட்டு தூதர்களையும் வரவேற்கிறார். சரியா? வெளிநாட்டு தூதர்களையும் வரவேற்கிறார். அவர் நியமிக்கிறோம் அவர் தான். வெளிநாட்டு தூதர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள வரவேற்கிறதும் அவர் தான். வெளிநாடுகளுக்கான அனைத்து உடன்படிக்கைகளையும் ஒப்பந்தங்களும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே நடைபெறுகின்றன. அது அந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து தூதர்கள் வராங்க இல்லையா, வர்றது போகிறது இந்த மாதிரி இருக்க உடன்படிக்கை ஒப்பந்தம் அது எல்லாத்துலேயுமே வந்து குடியரசுத் தலைவர் பெயரில் தான் நடக்கும். சரியா? நேரடி நெருக்கடி நிலை அதிகாரங்கள். நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம் 352 சட்டப்பிரிவிலும், மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் 356வது சட்டப்பிரிவிலும், நிதி நெருக்கடியை அறிவிக்கும் அதிகாரம் 360வது சட்டப்பிரிவிலும் உள்ளது.
இவர் மூணு அவசர கால நிலை பண்ணலாம். நெருக்கடி நிலையில் 352 ஒன்று, 356 ஒன்று, 360 ஒன்று. 352னா தேசிய அளவில் நமக்கு ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டுச்சுன்னா அதுக்காக போடப்படுற ஆர்டிக்கல் தான் 352. அது குடியரசுத் தலைவர் பண்ணுவார். அதே மாதிரி 356 என்னென்னா மாநில அரசை கலைக்கிறது. மாநில அரசை கலைச்சிட்டு நேராக குடியரசுத் தலைவரே டைரெக்டாக அந்த மாநிலத்தை ஆட்சி பண்ணுவார். சரியா? 360ங்கிறது நிதி அவசர நிலை. நிதி அவசர நிலை வந்துச்சுன்னா எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோடைய சம்பளமும் குறைக்கப்படும். ஆனால் இது வரைக்கும் 360 போட்டது இல்லை. 356 வந்து மாநிலங்களை குடியரசுத் தலைவரே ஆட்சி செய்வார். இது நடந்திருக்கா அப்படின்னா ஆல்ரெடி நடந்திருக்கு. இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக 9 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இது வரைக்கும் 9 முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாம். குடியரசுத் தலைவர் நீக்கம். குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணித்துறப்பு கடிதத்தினை துணை குடியரசுத் தலைவரிடம் வழங்கலாம். பணித்துறப்பை துணை குடியரசுத் தலைவரிடம் வழங்கலாம். இவர் வந்து குடியரசுத் தலைவர் பதவி ஏற்கிறார் இல்லையா, அது பதவி ஏற்கிறத யார் பண்ணி வைப்பா அப்படின்னா உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி. ஆனால் குடியரசுத் தலைவர் தன்னோட ராஜினாமா கடிதத்தை யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னா துணை குடியரசுத் தலைவரிடம் கொடுக்கலாம். சரியா? ஆர்டிக்கல் அவர் சட்டப்பிரிவு 61இன் படி அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுவதன் மூலம் பதவி நீக்கம் செய்யப்படலாம். ஆர்டிக்கிள் 61இன் படி அவர் பதவி நீக்கம் பண்ணலாம் அவரை. இவருக்கு எதிரான இக்குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தீர்மானமாக கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட வேணும். ஆர்டிக்கல் 61இன் படி அவர் வந்து அரசியலமைப்பை மீறிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு அவரை டிஸ்மிஸ் பண்ணலாம், பதவி நீக்கம் பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி பதவி நீக்கம் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு 2 அவைகளிலுமே தீர்மானம் கொண்டு வரணும். சரியா? மேலும் அவைக்கு வருகை புரிந்தவர்களில் 1/4 பங்கிற்கு குறையாமல் ஆதரவு தெரிவிக்க வேணும். ஓகே, இந்த மாதிரி தீர்மானம் கொண்டு வரணும் இல்லையா? இதில் மொத்தமாக அந்த அவைகளில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரில் 1/4 பங்கு பேர் வந்து அதுக்கு ஆதரவு புரியணும். நான் வந்து குடியரசுத் தலைவர் நீக்கம் பண்ணுறதுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், அந்த மாதிரி ஆதரவு தெரிவிக்கணும். அப்போ தான் ஆர்டிக்கிள் 61இன் படி அவரை பதவி நீக்கம் பண்ணலாம். குடியரசுத் தலைவர் தனது பதவி காலம் முடிந்தாலும் அவருக்கு பின் ஒருவர் பதவியேற்கும் வரை அவர் அப்பதவியில் தொடரலாம்.
குடியரசுத் தலைவர் வந்து அஞ்சு அவரோட டேர்ம் வந்து 5 பதவிக்காலம் வந்து 5 வருஷமா, அந்த 5 வருஷம் முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் இன்னும் எலெக்ஷன் நடக்கலை, குடியரசுத் தலைவரை போடலை அப்படின்னா இப்போ இருக்க குடியரசுத் தலைவரே அதுக்கப்புறமும் கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. சரியா? குடியரசுத் தலைவர் நீக்கம். ஓகே, இப்போ வரைக்கும் என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா குடியரசுத் தலைவர். சரியா? இவர் ஃபஸ்ட்டு ஆர்டிக்கல் 53இன் படி தான் இவரோட பெயர், இவர் வந்து ஆட்சி புரியலாம். அரசியலமைப்பு படி குடியரசுத் தலைவர் வந்து ஆட்சி புரியலாம். ஒன்று நேரடியாக இல்லைன்னா அவருடைய சார்பாக ஒரு அலுவலர் மூலமாக ஆட்சி புரியலாம்னு சொல்கிறாங்க. அடுத்து இவர் வந்து குடியரசுத் தலைவராக ஆகணும்னா அதுக்கு சில தகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும், 35 வயசு வந்து பூர்த்தி செஞ்சுருக்கணும், மக்களவை உறுப்பினராக ஆகிறதுக்கு தகுதி இருக்கணும். இதுதான் வந்து முக்கியமான தகுதிகள். சரியா? அடுத்து இவருக்கு வந்து மூன்று கட்டடங்கள் இருக்கும், வீடுகள். புதுடெல்லியில் ராஷ்டிரபதி பவன், அதே மாதிரி சிம்லாவில் ரீட்ரீட் கட்டடம், அதுக்கப்புறமேட்டுக்கு ஹைதராபாத்தில் உள்ள ராஷ்டிரபதி பவன். புதுடெல்லியில் தான் மேக்ஸிமம் இருப்பார். ரீட்ரீட் கட்டிடத்துக்கும் ராஷ்டிரபதி பவன் ஹைதராபாத்தில் உள்ளதுக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்து போயிடுவார். அடுத்து குடியரசுத் தலைவருடைய தேர்தல் எப்படி நடக்கும் அப்படின்னா மறைமுக தேர்தலாக நடக்கும். சரியா? இதில் வந்து நாம் ஓட் பண்ண மாட்டோம். எலெக்டட் எம்எல்ஏஸ் அண்ட் எம்பிஸ் வந்து போடுவாங்க. நாமினேட்டட் எம்எல்ஏ எம்பிஸ் போட மாட்டாங்க. எலெக்டட் எம்எல்ஏ எம்பிஸ் தான் போடுவாங்க. குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள், நிர்வாக அதிகாரங்கள் 77இன் படி நிர்வாக அதிகாரம் குடியரசுத் தலைவர் மேற்கொள்ளலாம். என்ன நிர்வாக அதிகாரம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் இருக்க மெம்பர்ஸை செலக்ட் பண்ணுறது, ஹெட்டு செலக்ட் பண்ணுறது, செலக்ட் பண்ணுறதில்ல நியமிக்கிறது, high court supreme court judge நியமிக்கிறது, சிஏஜியை நியமிக்கிறது, அட்டர்னி ஜென்ரலை நியமிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஹெட்டை நியமிக்கிறது, இது எல்லாமே இவர் தான் பண்ணுவார். சரியா? யூபிஎஸ்சியில் இருக்க டிஎன்பிஎஸ்சியில் யூபிஎஸ்சியில் இருக்க மெம்பர்ஸை ஹெட்டை இங்கே அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நடுவண் அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தின் தலைவர் மற்றும் இதர உறுப்பினர்களை இவர் தான் வந்து நியமிக்கிறார். டிஎன்பிஎஸ்சியில் இருக்கவங்கள இவர் டிஸ்மிஸ் தான் பண்ண முடியும். சாரி, தப்பாக சொல்லிட்டேன். கவர்னர் தான் நியமிப்பார் டிஎன்பிஎஸ்சியில் இருக்கவங்கள. அதில் இருக்கவங்கள ரிமூவ் பண்ணுறது தான் குடியரசுத் தலைவர் பண்ணுவார். சட்டமன்ற அதிகாரத்தில் இதில் என்ன, அதே மாதிரி தான் ஒரு சட்டம் வந்து மசோதாவாக மாறணும்னா இவர் சைன் பண்ணாதான். அதுக்கப்புறம் 12 மாநிலங்களவையில் நாமினேட் பண்ணுறாரு, 2 பேரை வந்து மக்களவையில் நாமினேட் பண்ணுறாரு. அடுத்து நிதி அதிகாரங்கள், இவரோட அனுமதியின்றி நிதி மசோதா படிக்கப்படாது. இவரோட முன் அனுமதி பெற்று தான் நிதி மசோதா அறிமுகப்படுத்தப்படும். அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷனை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இவர் தான் வந்து அமைக்கிறாரு. ஓகேவா?
அவசர கால நிதி வந்து இவர் கையில் தான் இருக்கும். அதே மாதிரி மானிய கோரிக்கையும் குடியரசுத் தலைவர் கையில் தான் இருக்கும். நீதி அதிகாரம் என்னன்னா இவருக்கு வந்து மன்னிக்கும் அதிகாரம் ஆர்டிக்கல் 77, சாரி 72இன் கீழே இருக்குது. 72இன் கீழே இவர் வந்து யாரை வேணாலும் எந்த குற்றத்தில் இருந்து வேணாலும் மன்னிக்கலாம். அடுத்து இராணுவ அதிகாரம், இவர் தான் முப்படைகளின் தளபதி. ஓகேவா? 53இன் கீழ் 2இன் படி இராணுவ அதிகாரம் குடியரசுத் தலைவர் கையில் இருக்குது. ராஜதந்திர அதிகாரங்கள், வெளிநாட்டுக்கு போகிற தூதர்கள், அங்கிருந்து வர தூதர்களை ரிசீவ் பண்ணுறது எல்லாமே குடியரசுத் தலைவர் தான். சரியா? அவங்க கூட போடுற உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்கள் அது எல்லாமே குடியரசுத் தலைவர் பெயர்லேயே நடக்கும். நெருக்கடி நிலை அதிகாரங்கள் 352, 356, ஆர்டிக்கல் 360 இது எல்லாமே வந்து குடியரசுத் தலைவரால் பண்ணப்படும். இவர் நீக்கம் பண்ணணும் அப்படின்னா ஆர்டிக்கல் 63 இரண்டு அவைகளிலும் 4ல் 1 பங்கு பேர் வந்து அதை ஆதரவிக்கணும். அவ்வளோதான் குடியரசுத் தலைவர். முடிச்சிட்டோம். இப்போது துணை குடியரசுத் தலைவர். ஓகே, இதில் நம்ம ஸ்டார்ட் மட்டும் பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இப்போவே 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. சரியா? நம்ம இன்னும் ஒரு ப்ரீவியஸ் கொஷினும் பார்த்துட்டு தான் போகணும். ஓகேவா? துணை குடியரசுத் தலைவர் 63இன் பிரிவின்படி நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை துணை குடியரசுத் தலைவர் வகிக்கிறார். நாட்டின் முதல் உயர்ந்த பதவி எதுனா குடியரசுத் தலைவர், இரண்டாவது உயர்ந்த பதவினா துணை குடியரசுத் தலைவர். இதுக்கான ஆர்டிக்கல் 63. அது 53, இது 63. சரியா? அலுவலக முன்னுரிமையின்படி குடியரசுத் தலைவருக்கு அடுத்த தரநிலையில் இவர் உள்ளார். இப்பதவி அமெரிக்க துணை குடியரசு தலைவரின் பதவியை போன்றது. நாட்டின் அரசாங்க நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற இப்பதவி உருவாக்கப்பட்டுள்ளது. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா அமெரிக்காவிலேருந்து எடுத்திருக்காங்க. என்னது? துணை குடியரசுத் தலைவருங்கிற பதவியை அமெரிக்காவிலேருந்து அதை பார்த்து மாடலாக எடுத்து நம்மளுக்கு வந்து எழுதியிருக்காங்க. முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னா ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் நம்மளுடைய முதல் துணை குடியரசுத் தலைவர். சரியா? என்னமோ தமிழுக்கு இருக்க அந்த ஆர்வம் ஜிகேக்கு இன்னும் எனக்கு வரலை. சரி, ஓகே, ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போகிறேன்னு நினைக்கிறேன் ஜிகே. பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாகவே படிப்போம். ஓகேவா? ஓகே, தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள் பார்த்துட்டு நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் கொஷின் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். அங்கே சொன்ன அதே இதுதான். அதே மாதிரியே 35 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது. மாநிலங்களவை உறுப்பினராவதற்கான மற்ற தகுதிகளை பெற்றிருத்தல் வேண்டும். இவர் வந்து மாநிலங்களவையுடைய உறுப்பினராக ஆகணும். குடியரசுத் தலைவர் மக்களவை உறுப்பினராக இருக்கணும். ஓகேவா? ரெண்டு பேர்த்துக்குமே ஏஜ் வந்து ஒரே ஏஜ் தான். குடியரசுத் தலைவருக்கும் சரி, துணை குடியரசுத் தலைவருக்கும் சரி, எவ்வளோ ஏஜ் ஆயிருக்கணும்? 35 வருஷம் ஆயிருக்கணும். சரியா? அவ்வளோதான். அவர் மக்களவை உறுப்பினராக இருக்கணும், இவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கணும்.
ஓகேவா? ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒன்று பார்க்கலாமா? இந்த கொஷின் பாருங்கள். குரூப் 4ல் 2022ல் கேட்ட ஒரு கொஷின் 153. The three articles which were amended by Parliament of India to restore states' power to make their own OBC lists are: இதர பிற்பட்ட வகுப்பினர் பட்டியலை மாநிலங்களே தயாரிக்கும் அதிகாரத்தை மீட்பதற்காக இந்திய நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் கீழ்கண்ட மூன்று அரசியலமைப்பு கூறுகளை திருத்தியது. ஆப்ஷன் சி, ஆர்டிக்கிள் 338B, 342A, 366, option C. ஓகேவா? இந்த கொஷின் பாருங்கள். இது வந்து the concept of constitution was first originated in, அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு United States of America, America ஐக்கிய நாடு. அடுத்த கொஷின் பாருங்கள். Under which article the president is vested with the power to proclaim state emergency? கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? ஆர்டிக்கல் 356. ஓகேவா? அதுக்கு கீழே இன்னொன்று இருக்குது, அதையும் பார்த்துடலாமா? Match correctly the rights with their fundamental rights respectively. Fundamental rights பார்த்தோம் இல்லையா, அதை வச்சு பார்க்கலாம். ரைட் டு ஓட், வாக்களிக்கும் உரிமை. ரைட் டு ஃபார்ம் யூனியன், சங்கம் அமைக்கும் உரிமை. ரைட் டு ப்ரிசர்வ் ட்ரெடிஷன், பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை. சைல்டு லேபர், குழந்தை தொழிலாளர். ஓகே, இதெல்லாம் எந்தெந்த இதுன்னு ஃபார்ம் பண்ணும். ரைட் டு ஓட், ஓட்னாவே பொலிட்டிக்கல் அது ரிலேட்டடாக தான் இருக்குது. அப்போ political rights. Right to form union, இது வந்து சுதந்திர உரிமை. ரைட் டு ப்ரிசர்வ் ட்ரெடிஷன், பாரம்பரியத்தை பாதுகாக்கிறது. பாரம்பரியம்னாவே கல்ச்சுரல் ரைட்ஸ், பண்பாடு. சைல்டு லேபர், குழந்தை தொழிலாளர். ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன், சுரண்டலுக்கு எதிரான உரிமை. 3 4 1 2, ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.